வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாசுதேவ் கண்ணன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வந்து பெண்கள் மாதவிடாய் பிரச்சனை தீர்க்கிறதுக்காக டாக்டர் எட்வர்ட் பர்ச் கண்டுபிடிச்ச மலர் தீர்வுகளில் பார்த்தீங்கன்னா, சிலவங்களுக்கு வந்து ஒரு அதிர்ச்சியின் காரணமாக எப்பயோ நடந்திருக்கும் சில அதிர்ச்சிகள், அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெகுலர் பீரியடே அவருக்கு வராது. ஒரு லவ் ஃபெயிலியராக இருக்கலாம், குடும்ப சண்டையாக இருக்கலாம், ஒரு மரணம் இருக்கலாம், அந்த வீட்டில் ஏதோ ஒரு விஷயத்தினால் ஏற்படக்கூடிய அதிர்ச்சியான சம்பவங்களுக்கு பிறகு இவங்களுக்கு வந்து ரெகுலர் பீரியட் வராமல் போகலாம். அந்த மாதிரி விஷயங்களிலிருந்து வெளியே வந்து இயற்கையாக ரெகுலர் பீரியட் இவங்களுக்கு வரத்துக்கு வந்து மலர் தீர்வுகளில் நிறைய இடங்கள் இருக்குது. எந்த விதமான சைடு எஃபெக்ட்ஸ் கிடையாது. இதை பற்றி மேலும் பேசணுன்னா லேடி தெரபிஸ்ட் நிறைய நம்பர் கொடுத்துருக்கேன். நல்லா பார்க்கக்கூடிய ஆட்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன்.